அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 14/11/2024, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடே, ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா திரியோதசி திதி காலையில் 9:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி மறுநாள் காலையில் 6:19 வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் காலையில் 3:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அது மறுநாள் காலையில் 12:30 வரைக்கும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:07க்கும் சூரியன் மறைவு மாலை 5:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் சரியாக இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. இப்போது திரையோதசி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் காலையில் 9:45க்குள்ளே செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பாட்டு கற்றுக்கிறது, டான்ஸ் கற்றுக்கிறது, சந்தோஷம் தரக்கூடிய செயல்களை செய்கிறது, எழுத கற்றுக்கிறது, ஓட்டப்பயிற்சி, அந்த மாதிரி டேலண்ட்டு வளர்த்துக்கிற மாதிரி செய்யலாம். இது 9 மணி 9:45க்கு மேலே சதுர்தசி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பல் சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் செய்யலாம். சுக்லபட்சத்தில் மட்டும், அதாவது வளர்பிறையில் திருமணம் அல்லாது தேய்பிறையில் திருமணம் அல்லாத சுபகாரியங்களை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், புதுமனை புக, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, சாமி கும்பிட, பதவி ஏற்க, தானியம் வாங்க, வண்டி நகை மாடு வாங்கிறதுக்கும், வெளிநாடு போகிறதுக்கும், தாலி செய்ய, பிள்ளை வரம் வேண்டி செய்யப்படும் சடங்கு செய்கிறது, கணவன் மனைவியுடைய இடையே சாந்தி முகூர்த்தம் செய்கிறது, விதை விதைக்க, நோயாளிகள் மருந்துண்ண ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருக்குது மேஷ ராசியில். சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா கன்னி ராசி உத்தர நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி சந்தோஷம், ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு தடை, சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு தோல்வி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு அசதி, கும்ப ராசிக்கு புகழ்ச்சி, மீன ராசிக்கு சாதனை. ஸோ நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. சரியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட காரியங்கள் செயல்கள் சரியாக நடக்காது. பொறுமையும் அவசியமாக தன்னம்பிக்கை தேவைப்படுது. குறிப்பாக பார்க்கணுன்னா உங்களோட காரியங்களில் தடை தாமதங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல விளைவு எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. தன்னம்பிக்கையோட உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா அதில் ஓரளவுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் லாபம் குறையாமல் இருக்க பார்ட்னர்களோட ஆதரவும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். சுபகாரியங்கள் அதாவது பசங்களால் சுப செலவுகளும் இருக்குது, சில விரயங்களும் இருக்க மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதலாக உங்களுக்கு வேலைகள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. நேரம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க நேரம் கிடையாது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் சீக்கிரமாக நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்ன சின்ன உரசல்கள் இருக்க தான் செய்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு துணக்கிட்ட அவங்களோட விருப்பப்படி நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதோ எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. எல்லா பக்கமும் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகளை பார்த்து கண்காணிச்சிங்கன்னா கடன் வாங்காமல் நாளை கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. எல்லாத்தையும் சாமர்த்தியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பின் விளைவுகளை யோசிக்காமல் அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். இன்றைக்கி வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது குடும்பத்துக்குள்ளே. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள உரசல்கள் பெருசாக கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எல்லார் கூடவும் இன்றைக்கி நட்பாகவும் கேஷுவலாகவும் பழகிறது நல்லது. பாட்டு கேட்குறதோ இல்லைன்னா வந்து வெளியில் தனிமையில் வெளியே போகிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். நண்பர்களை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட திறமைகளை வெளிக்காட்ட முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு தவறுகள் ஏற்படாமல் வேலையை செஞ்சு முடிங்க. இல்லைன்னா 1க்கு 2 முறை ஒரே வேலையை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட சின்ன சின்னதாக சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கவனக்குறைவு இல்லாமல் தெளிவாக பேசுங்க. வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. அது உறவில் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா மோதல்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி செலவுகளை தாண்டி பணத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக கையாளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான நாளாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சாதகமான பலன்கள் உங்களுக்கு தேடி வர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவினர்களுக்குள்ளே இன்றைக்கி நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியான மனநிலை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான நண்பர்களையும் கூட்டாளிகளையும் அடையிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி புதிய தொடர்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை திட்டமிடுறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாடும் திறமையும் வெளிப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அது நல்ல ஒரு முன்னுரிமையை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஊக்கத்தொகையோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பலன்கள் இன்றைக்கி வருவாய்க்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமான மனநிலை, ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தி கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலை, உங்களோட ஆற்றல் நல்லா இருக்கிறதுனால ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்ல பலனை அளிக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுமூகமான ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட லட்சியங்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு மனசில் இருந்த விருப்பங்கள் ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். உங்களோட வீடு புனரமைக்கிற வேலை விஷயமா இல்லைன்னா புது வீடு வாங்கிறதுக்கு உண்டான இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும், லாபமும் இருக்கிற மாதிரி இருக்குது, வருமானமும் ரெட்டிப்பாகிற மாதிரி இருக்குது, சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு உண்டான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பெரியவங்க உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக உங்களோட செயல்பாடுக்கும் உங்களோட திட்டங்களுக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உண்டு. நாள் முழுக்க சில புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில சவால்களை ஈஸியாக எதிர்கொண்டு போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்குண்டான திறமையை வெளிப்படுத்துவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பாக புதிய வாய்ப்புகளோ இல்லைனா புதிய பொறுப்புகளோ கிடைக்கும். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி அன்பான உணர்வுகளை பகிர்ந்துட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலை இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் சுதந்திரமாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாளை கூட நீங்கள் பல விஷயங்களுக்காக திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அது எதிர்காலத்துக்கு உண்டான எல்லா விஷயத்துலையும் வளர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குறிப்பாக வேலை, உறவு மற்றும் பணம் விஷயத்தில், சேமிப்பு விஷயத்தில். ஆக மொத்தம் இன்றைக்கி கடகராசிக்கு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மிதமான நல்லதும் கெட்டதும் கலந்த பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேற்று வரைக்கும் கொஞ்சம் மனக்குழப்பம், அது இன்றைக்கும் நீடிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவும் வருத்திக்காதீங்க. அதே மாதிரி பெரியவர்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி வந்து அது உங்களோட செயல்களுக்கு காரியங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தது, அது விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. உறவினர்கள் மூலிமா சில சுப செய்திகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் இருக்கிறதுக்கு புதிய திட்டங்களை அறிவிச்சு அதுக்கு மூலியமாக லாபத்தை அதிகப்படுத்துறது நல்லதாக அமையும். சாதகமான பலன்கள் கிடைக்க இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பொறுமையும் நிதானத்தோட சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் அதை உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்னுரிமைப்படுத்தி அதை செஞ்சிங்கன்னா நல்ல பலன்களை அடைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கவனக்குறைவு இல்லாமல் உங்களோட வேலைகளை நேர்த்தியாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது சில விஷயங்களை ஈஸியாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு வார்த்தையும் பிடிச்சிக்கிட்டு சீரியஸ் ஆகி டென்ஷன் ஆகாதீங்க. அதனால் துணக்கூட கருத்து வேறுபாடோ மோதல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையாகவும் ஜாலியாகவும் துணக்கூட பேசுகிறது நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். செலவுகள் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி போதுமான பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. குறிப்பாக பண விஷயத்துலையும் ஆரோக்கியத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை. எந்த ஒரு விஷயமும் சாதகமாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. கவனமாக, அதாவது ஒரு விழிப்புணர்வோடு நான் உங்களோட காரியங்களை செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு பொறுமையாக நீங்கள் உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா பலன் ஓரளவுக்கு நல்லதாகவே இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆன்மீக ஈடுபாடு விஷயமாக பயணம் மேற்கொள்கிறதோ நல்லதாக இருக்கும். அமைதியாக இந்த நாளை திட்டமிட்டு பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கலாம். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. உறவினர்கள் இன்றைக்கி பேசும்போது அடுத்தவங்கக்கிட்ட யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. உங்களோட மனக்குழப்பம் காரணமாக கவன சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது. வியாபாரத்துலேயும் சரி குடும்பத்துக்குள்ளேயும் சில விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் பாதியில் நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட குழப்பம், உங்களோட மனசில் இருக்க மனசோர்வு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை கொஞ்சம் தேங்க வைக்காமல் திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு கடின உழைப்போட உங்களோட வேலைகளை முடிச்சிங்கன்னா நல்ல பலனாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அன்பை வெளிப்படுத்தாமல் உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுனால துணையை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் ஆரோக்கிய செலவுக்கான செலவு இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனை இருக்குது, நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களோட நாள் போன நாட்கள் எல்லாம் மாறி இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் தெளிவான மனநிலையும் பல விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் வெற்றியை பெற்று தர மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சி கூட பயனுள்ளதாக ஈஸியாக அமைகிற மாதிரி இருக்கும். அது பலன் தரக்கூடிய முயற்சிகளாக அமையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சிலருக்கு கல்யாணங்கள் முடிவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நண்பர்களும் பெரியோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலிமா அதிக லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாள். உங்களோட சிந்தனையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு பேரும் அங்கீகாரமும் கிடைக்கும். அதன் மூலிமா திருப்தியான ஒரு நாளாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தெளிவான மனநிலையோடு செஞ்சு முடிக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லுறவு, சந்தோஷமான இனிமையான தருணங்கள், உங்களோட கம்யூனிகேஷன், அதாவது பேசுகிற விதம் துணையை வந்து ஈஸியாக உருக வைக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி செழிப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் மனசு இன்றைக்கி சாந்தமாக இருக்கிறனால உங்களால் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு தெளிவான ஏற்றமிக்க சாதகமான நாளாக தான் இருக்குது. சரியாக இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில சாதகமான பலன்கள், முடிவுகள் கிடைக்கிறத நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றிக்கு உதவியாக எல்லாருமே உங்களுக்கு உங்கள் பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கூட வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளியில் கூட வேலை செய்கிறவங்களும் சரி, வியாபாரத்தில் பார்ட்னர்களும் சரி, எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில், செயல்களில் நல்ல ஒரு வெற்றி பெறலாம். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குது. சுப செய்திகள், சுப செலவுகளும் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகளை காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை மற்றும் புத்திசாலித்தனம் பார்த்திங்கன்னா அது உங்களோட சைகைகள், செயல்கள்லேயே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். அது மூலயமா நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதியாக துணக்கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மாலை நேரத்துலையோ இல்லைன்னா வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு மகிழ்ச்சியை அளிக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகை கிடைக்கிறது சேமிப்புக்கு உதவியாக இருக்கும். அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசு நிறைவாக இருக்கிறனால உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு சுறுசுறுப்பான தெளிவான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை முடிவுகளை எடுக்க பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கலவையான பலன்கள் தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சோம்பலும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுறுசுறுப்பு இல்லாமல் உற்சாகம் இல்லாமல் இருக்கிற மாதிரி நீங்களே இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் மோட்டிவேஷனோட நாளை கொண்டு போகிறது, பாசிட்டிவாக இந்த நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா வந்து உங்களோட செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்களும் இல்லைன்னா வந்து தடங்கல்களும் இல்லை தேங்கி நிற்கிற விஷயமா இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் மனசை வருத்திக்காதீங்க. நல்ல பலன் கிடைக்கலனாலும் அமைதியாக போகிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக இருக்குது. சூழல் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் உங்களோட பொறுப்புகள் காரணமாக உங்களோட சிந்தனை சிதற வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகள் மூலிமா பார்த்து அவங்களோட அதிருப்திக்கு ஆளாகாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இல்லை. சில கோபதாபங்கள், பழைய விஷயங்களை கிளறி சின்ன சின்ன வாக்குவாதமோ கருத்து வேறுபாடோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திருப்தியான தருணங்கள் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் தவிர்த்துட்டு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பயணங்களில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு பொறுப்புகள் நிறைந்த கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் மனக்குழப்பமும் இருக்குது. உணர்ச்சி பூர்வமாக உங்களோட காரியங்களை செயல்களில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. அது எல்லாம் தவிர்த்துட்டு நம்பிக்கையோட உங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி ஈஸியாக உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு பாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஈஸியாக எடுத்துக்கிட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ரசிக்க கற்றுக்குங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லதோ கெட்டதோ நடக்கிறது நடக்க தான் போகுதுன்னு லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உறவினர்கள் வருகை, அதே மாதிரி பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் வியாபாரத்தை கவனமாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சரியான நேரத்தில் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடின உழைப்பும் திட்டமிட்ட செயல்பாடும் கூட இருக்கிறவங்களோட தொல்லை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதோ, விட்டு கொடுத்து போகிறதோ, வளைஞ்சு கொடுத்து போகிறதோ நல்லதாக இருக்கும். மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க இன்றைக்கி வெளியில் ரெண்டு பேரும் தனியாக வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கையிருப்பு கரையிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பருவநிலை காரணமாக தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் மற்றும் தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க இந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய நட்புகளும் தொடர்புகளும் இன்றைக்கி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு பல தொடர்புகளையும் அது எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாத நாளாக தான் இருக்குது. பெரியவங்களோட நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு சுமூகமான நாளாக கொண்டு போக உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு உங்களோட வேலைகளை ஒழுங்குமுறையான அணுகுமுறையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை சீனியர்கள் கிட்ட இருந்தோ மேலதிகாரிகள் கிட்ட இருந்தோ பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது உங்களுக்கு உண்டான வேலைகளில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சு தர மாதிரி இருக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாக நேரம் கழிக்கிறதுக்கு இன்றைக்கி அதிக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் பயனுள்ள செலவுகளாக இருக்கிறதுனால திருப்தியான மனநிலை இன்றைக்கி இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம்தான், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலையும் மன உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்க உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஏற்றமிக்க ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட உறுதியான தன்னம்பிக்கையான செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா இந்த நாளை எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமாக்கி தரத்துக்கு உதவியாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் திட்டமிடுறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஏன்னா கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, சில விஷயங்களை நீங்களே முன்னிருந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். பெரியவங்கக்கிட்ட பேசும்போதோ அடுத்தவங்ககிட்ட பேசும்போதோ கொஞ்சம் பின்விளைவுகளை யோசித்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட ஏதோ பய உணர்வோ பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வரதும் பிரார்த்தனை செய்கிறதும் நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை சின்ன சின்ன ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா, கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட பொறுமையாக போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகள் கவனம், அதே மாதிரி ஆக்ரோஷம், கோபம் அந்த மாதிரி வெளிப்படுத்தாமல் துணைக்கிட்ட இன்றைக்கி மனசு விட்டு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கவனமாக பணத்தை செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதிகமான செலவுகள் தான் இருக்குது. உங்களோட தேவைகளை, அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதிகமாக வாங்காதீங்க, வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கண் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்து இப்போ வந்து ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகங்கள், தெய்வங்கள், மரங்கள் போட்டிருக்கு. அதெல்லாமே பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து லைவ் டெலிகாஸ்ட், லைவ் ஷோ வந்து ரோட் ஷோ வந்து வர ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் தெரியல. உங்களுக்கு உண்டான ராசிகளும் அதில் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ தவறாமல் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.